நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் திரைப்பட நடிகர், அரசியல் விமர்சகர் திரு மீசை ராஜேந்திரன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல். MGR TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சொல்லுங்க.
மகிழ்ச்சி. எங்களுடைய சேனலுக்கு முதல் முதலாக நேர்காணல் கொடுக்குறீங்க.
ஆமா,
விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாவது வார சுற்றுப்பயணம். மீட்டிங்ஸ் எல்லாம் நிறைய இது ஷெட்யூல்லாம் மாத்திருக்காங்க. ஏன்னா கூட்டம் தாங்க முடியல, கட்டுக்கடங்காத கூட்டம்.
மாத்திருக்கிறாரு. ம்.
வர வேணான்னு சொன்னாலும் வராங்க. என்ன பண்றதுன்னே அவரே முழிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த இந்த ஏகோபித்த ஆதரவை?
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடிகர்களில் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே பார்த்துருக்குறோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆகட்டும், அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும், அதன் பிறகு வந்த நடிகர்கள் திரு சிவாஜி சார் ஆகட்டும், திரு டிஆர் ஆகட்டும், சரத் சார், சரத்குமார் சார், அப்புறம் வந்த கேப்டன், எல்லாருமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ எல்லாருமே போகும்போது கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அப்போது அப்போ ஏன் வந்து அந்த கூட்டம் வந்து ஓட்டு போடலை? திரு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வராத கூட்டம் கிடையாது. இப்போ வந்து இவங்களை சொன்னால் இவங்க வந்து காசு கொடுத்து கூட்டு வர்றாங்க, அதனால தான் வந்து ஆளுங்கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் கூட்டம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பொலிட்டிஷியன் பொலிட்டிஷியன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் பொலிட்டிஷியனாக இருக்கணும். இவர் வீக்கெண்டு பொலிட்டிஷியனாக இருக்கிறாரு. வார வாரம் வந்து சனிக்கிழமை மட்டும் வந்து டூர் ப்ரோக்ராம் போட்டு, ஏன்னா நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம், மூணு இடத்துக்கு போனதில் அது ஒரு இடம் கட் டவுன் பண்ணிட்டாரு. ஸோ அது காரணம் வந்து அவர் வந்து ட்ராவல் பண்ணது ஒரு five and half hours six hours travel பண்ணார் அப்படின்னு. அரசாங்கம் வந்து இனிமேல் அதை வந்து கவனம் செலுத்துவாங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் இன்னொரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ஆறு மணி நேரம் ஏன் வந்து நீங்கள் வந்து அதை பப்ளிக்காக போகணும்? நீங்கள் ஆன் ஸ்பாட்டுக்கு ஆன் டயத்துக்கு அந்த மீட்டிங் ஸ்பாட்டுக்கு
ரோட்ல தானே போக முடியும், அதுக்குமா ஃபிளைட் எடுக்க முடியும்?
ஃப்ளைட்டு தேவையில்லையா? நீங்கள் போகிறத வந்து ஒரு ஆர்டினரி ஒரு காரில் அழகாக ஏர்போர்ட்லேருந்து இறங்கிட்டு நீங்கள் இப்போ முன்னாடி வந்து நீங்கள் வந்து மதுரைக்கு ஒரு தடவை எங்கேயோ கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போனீங்க. அப்போ நீங்கள் போகும்போது யாருக்கும் தெரியாமல் தானே கொடைக்கானலில் இறங்கினீங்க. அப்போ கூட பத்திரிக்கைக்காரங்க வரும்போது சொல்றீங்க, நான் வந்து சினிமா ஷூட்டிங் போகிறேன், அதனால் நீங்கள் என்னை வந்து எதுவும் கேள்வி கேட்காதீங்க, எங்க பின் தொடராதீங்க அப்படின்னு நான் நைஸாக போயிட்டார்ல. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அப்போ அதுக்காக வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அது தனி காரில் உங்கள் வந்து எப்போவுமே போகிற மாதிரி இனோவா கார்லேயே ஸ்விஃப்ட்லேயே போயிடலாமா ஏர்போர்ட்ல இருந்து?
எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பண்றது தானே. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த பஸ்ல தான் போறாரு.
அது அவங்க வந்து போறாங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்தே போகலைங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து அந்த ஸ்பாட்ல இருந்து,
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு ஊருக்கா பயணம் செய்யறாரு.
அது அந்த ஸ்பாட்ல தான் போறாங்க. அங்க அவங்க எங்க அனுமதி கேட்டிருக்கோம்?
ஆமா சார், இவரு ஏர்போர்ட்ல இருந்து ஸ்பாட்ல தான் போறாரு.
அவர் ஸ்பாட்டு வந்து உங்களுக்கு திருச்சி மரக்கடை, ஏர்போர்ட்ல இருந்து திருச்சி மரக்கடை சுமார் எட்டு கிலோமீட்டர்.
சரி,
உங்களுக்கு அது அவங்க வந்து பட் வந்து அவங்க போலீஸ் தரப்புலையும் சில தப்பு பண்ணியிருக்காங்க. இருபது நிமிஷம் தான் பேசணும்னு சொன்னாங்க. இவ்வளவு நிமிஷம் பேசணும்னு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எனக்கு தெரிஞ்சு அது எந்த தலைவருக்குமே சொன்னதா எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் கிடையாது. திரு எம்ஜிஆர் ஆகட்டும், திரு கலைஞர் ஆகட்டும், அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும், இதுக்கு முன்னாடி வந்த எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் போலீஸ் டைம் டியூரேஷன் கொடுத்ததாக கிடையவே கிடையாது. பட் விஜய் சாருக்கு மட்டும் போலீஸ் இருபது நிமிஷம் தான் டைம்னு சொல்றாங்க. அது எப்படி ஒரு அரசியல் தலைவருக்கு இவ்வளவு டைம் நிர்ணயம் பண்றதுக்கு போலீஸுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? அதுவே தப்பான கான்செப்ட். அது இவங்க கையெழுத்து போட்டு வந்ததே தப்பு. இருபத்தி மூணு கண்டிஷன்ல அது ஒரு கண்டிஷன், அது கையெழுத்து போட்டு வந்ததே தப்பு. அது ஏன் இவங்க கையெழுத்து போடணும்? அது ஏங்க அரசியல்வாதி எவ்வளவு வேணாலும் பேசலாங்க. பேசுறதுக்கு கூட இந்த நாட்டுல ஜனநாயக நாட்டுல உரிமை கிடையாதா? அது தப்பு இல்லை. அந்த கான்செப்டே தப்பான கான்செப்ட் இல்லை. எவ்வளவு வேணாலும் அரசியல்வாதி பேசலாமே. அதே மாதிரி நீங்க சொல்றீங்க திரு எடப்பாடி ஆகட்டும், இப்போ வந்து அவங்க வந்து ஏர்போர்ட்ல இருந்தே அவங்க வந்து அந்த வாகனத்துல போகலையே, அவங்க கொடுத்த அந்த இடத்துல தானே அவங்க அந்த வாகனத்துல போறாங்க, அந்த ஏரியால தானே. இப்போ சென்னையில இருக்குன்னா ஒரு சில இடங்கள்ல தானே வந்து அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. போலீஸ் வள்ளுவர் கோட்டமோ இல்லைன்னா இந்த பக்கம் ஏதோ ரெண்டு மூணு இடங்கள்ல தானே அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையுமே அவங்க அனுமதி கொடுக்கலையே. அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியா இருந்தாலும், எதிர்கட்சியா இருந்தாலும். பட் ஆளுங்கட்சிங்கும் போது ஸ்பெஷல் கரிசனம் கொடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. பட் ஆண்ட கட்சி எதிர்கட்சிக்கெல்லாம் அவங்க வந்து ஸ்பெஷலாக வந்து அந்த இடத்த வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் இதுல வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அவர் எல்லாருமே கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் அப்பவே ஆரம்பிச்சிட்டார்
ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஆரம்பிச்சிட்டாரு.
ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி திரு எடப்பாடி அவர்களும் வந்து எலெக்ஷனுக்கு இன்னும் வந்து எட்டு மாசம் இருக்கும்போது, ஏழு எட்டு மாசத்துக்கு மேல இருக்கு, அவரும் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. திரு உதயநிதி அவர்களும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுடைய அந்நியார் தேமுதிக அவங்களும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு. ஸோ இவர் வந்து வாரம் வாரம் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். அந்த கூட்டங்கள் வந்து அஞ்சரை மணி நேரம் வந்து அந்த இடத்துல நிற்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அஞ்சரை மணி நேரம் அந்த கூட்டம் நிற்கிது, தண்ணி இல்லாமல் கூட்ட நெரிசலில் ஒரு சின்ன ஒரு பயம் கூட இருந்தது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குமா, கூட்ட நெரிசலில் செத்துருவாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ப்ளஸ் வந்து ஆம்புலன்ஸ் வண்டி கரெக்டாக அந்த இடத்துல ஏன் வரணும்? போலீஸ் இவ்வளோ நிபந்தனை கொடுக்குது, இருபத்தி மூணு நிபந்தனை கொடுக்குற இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியை அவங்க வந்து அனுப்பலாமா? ஏன் அங்கே வரும்போதே பிளாக் பண்ணி வேற ரூட்டில் அனுப்பலாமே? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ நம்ம ஒரு விஷயம்தான், அவர் எப்படி அவர் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகுறாருங்கிறத நம்ம இன்னும் பார்க்குறோம், இன்னும் பார்க்கணும். இன்னும் வந்து நீங்கள் வாரம் வாரம் வந்து போகிறாங்க, இன்னும் நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது, இவங்க எல்லாரும் போகிறாங்க ரைட்டு.
ம்.
பட் அந்த நேரத்தில் என்ன நடக்குதோ அப்போ தான் அந்த அரசியல் நிலவரம் கலவரம் எல்லாம் மாறும். ஸோ நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்துட்டார் மக்களை சந்திக்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படி நினச்சிலாம் யாருமே ஓட்டு போடுறது கிடையாது. ப்ளஸ் இவர் வந்து ஒரு நடிகர், கரிஷ்மா கவர்ச்சி, அது எந்த ஒரு நடிகராக இருந்தாலுமே அந்த கூட்டம் வரத்தான் செய்யும். இப்போ நாங்கள்லாம் வந்து திரு கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கூட போயிருக்கிறோம். திரு கேப்டன் அவர்களுக்கும் இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் வரத்தான் தெரிஞ்சுது.
ஓ அவர் வந்து சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் போனார். தமிழ்நாடு முழுதும் போனார். நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர். எனக்கு தெரிஞ்சு கலைஞர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், திரு கேப்டன் அவர்கள் தான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து சுற்றுப்பயணம் போனது. இப்போ இந்த தலைவர்கள்லாம் இப்போ நீங்கள் வந்து வாரம் வாரம் போனீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர்லாம் போக முடியுமான்னு அது டவுட்டு தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பட் கூட்டம் வருது, அந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா?
இல்ல, இந்த இந்த கேப்லயே அவரால இப்ப நினைச்ச இடங்களுக்கெல்லாம் போக முடியல. அதுக்கே ஷெட்யூலை மாத்தி அமைக்கிறார். மூணு இடம்ன்றத ரெண்டு இடமா குறைக்கிறது.
அதுதாங்க.
திருநெல்
இப்போ இந்த வர வர்ற வாரம் திருவாரூருக்கும் நாகப்பட்டினத்துக்கும் ஏதோ போறாரு, அதில் மூணு ரெண்டா குறைச்சிருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, அது போகணும்னு நினைச்சா போகலாம்.
மக்கள் விட மாட்டாங்க சார். வர வேணான்னா வந்து வந்துடுறாங்க சார்.
அப்படி இல்லை, அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது.
தாங்க முடியல. அவர் வரலன்னா ஆக்ரோஷமா பேட்டி நாங்க ஓட்டு போட மாட்டோம்ன்றாங்க.
இல்லை இல்லை
விஜய பார்க்கணுன்றதுக்காக பன்னெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கோன்றாங்க.
இல்லை அப்படி பார்க்கணும் சார்.
எந்த அளவுக்கு ஏக்கத்துல இருக்காங்க பத்தியா?
நான்லாம் திரு எம்ஜிஆர் அவர்களை பார்க்கறதுக்கு விடிய விடிய உட்காந்துருக்குறோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் நைட்டு ஒம்பது மணிக்கு எங்கள் ஊருக்கு திருநெல்வேலியில் பக்கத்தில் ஒரு கிராமம், நைட்டு வந்துடுவார், எட்டரை மணிக்கு வந்துடுவார், ஒம்பது மணிக்கு வந்துடுவாருன்னு சொன்ன எம்ஜிஆர் அவர்கள் வரவே இல்லை. காலையில் ஆறு மணிக்கு வந்தார். அப்போ நாங்கள் எட்டு ஏழரை மணிக்கு நைட்டு ஏழரை மணிலேருந்து காலையில் அதிகாலையில் ஆறு மணி கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் இருந்தோம் எம்ஜிஆருக்கு பார்க்கறதுக்கு. புரியுதுங்களா? ஸோ நடிகர் அப்படிங்கிறது இப்போ நான் வந்து பார்த்ததுனால நான் வந்து எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டிருப்பேனா? அது நம்ம யோசிக்கணும்ல. ஸோ நடிகருங்கிற முறையில் இப்போ வந்து வந்த கூட்டங்கள் ஃபுல்லாகவே ஓட்டு போடுவாங்களா அவருக்கு?
போட மாட்டாங்களா?
அது எப்படி போடுவாங்க சார்?
அது அதுக்காக தானே சார் வராங்க.
வேடிக்கை பார்க்குறவங்களும் இருப்பாங்களா சார்? வேடிக்கை பார்க்குறவங்களும் இருப்பாங்கல்ல. நீங்கள் அதையும் யோசிக்கணும்ல. நீங்கள் இப்போ நீங்கள் வந்ததில் வந்து ஒரு நீங்கள் வந்து ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து இப்போ நம்ம எப்படி பொலிட்டிஷியன் அப்படின்னா அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன். என்னைய கேட்டிங்கன்னா நான் விஜய் சார் அப்படி தான் சொல்லுவேன், அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன். அவர் இன்னுமே வந்து அவர் அவருடைய பலத்தை வந்து நிரூபிக்கலை. ஸோ நிரூபிச்சாதான் நம்ம டெஸ்டட் பொலிட்டிஷியன் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ நான் என்னைய கேட்டிங்கன்னா நான் வந்து அப்படி தான் சொல்லுவேன், அவரை அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன் தான் சொல்லுவேன். பலத்தை நிரூபிக்கணும். வந்தவங்க அவ்வளோ பேரும் ஓட்டு போடுவாங்களாங்கிறது கொஸ்டின் மார்க் தான். சரி, புரியுதுங்களா? எவ்வளோ பேர் வந்தாங்கங்கிறது இப்போ வந்து அவங்க வேணா சொல்லலாம், இத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, அவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்லாம் சொல்லலாம். பட் அவ்வளோ பேரும் ஓட்டு போடுவாங்களாங்கிறது கொஸ்டின் மார்க். இப்போ அவ்வளோ பேரும் ஓட்டு போட்டாங்கன்னா அவர் தானே முதலமைச்சர் ஆவார். ஊர் ஊருக்கு அவ்வளோ பேரும் வந்து பார்த்தாங்கன்னா, அவ்வளோ பேரும் போட்டாங்கன்னா
எப்படி மெச்சூர்ட் ஆயிட்டான்னு பாக்குறீங்களா? ஒரு முதிர்ச்சியுள்ள அரசியல்வாதியாக வந்துட்டாரா, வந்துகிட்டு இருக்காரா, இல்ல வரலையா?
மெச்சூர்டு பொலிட்டிஷியன் நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அவரை.
ஏன்?
ஒரு மெச்சூர்டு பொலிட்டிஷியன் அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பை எடுத்து நீங்கள் உடனே கேட்பீங்க, முதலமைச்சர் கூட துண்டுச்சீட்டில் எழுதி வச்சுட்டு தான் வந்து பேசுகிறாரு அப்படின்னு. நீங்கள் ஒரு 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 ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் அப்படின்னா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும், எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கணும், பார்த்து படிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து மதுரை கிழக்கு விஜய் விஜய்னு கூட எழுதி வச்சிருக்கு அதில், மதுரை மேற்கு விஜய் அதுவும் எழுதி வச்சிருக்கு, திருப்பரங்குன்றம் விஜய், நீங்க அதை பார்த்தீங்களா இல்லையா தெரியல அந்த விஷுவல்ல.
ம்.
ஏங்க நீங்க ஒரு தலைவர், உங்க பேரை சொல்றதுக்கே நீங்க எழுதி வச்சு படிக்கணுமா என்ன? இல்லை கேட்குறேன் நான்.
ஸ்கிரிப்ட் வச்சு பல பேர் படிச்சிருக்காங்களா? ஜெயலலிதா அம்மா படிக்கலையா?
நான் ஏங்க அது ஓகே பாஸ், நீங்க எல்லாம் தெரிஞ்சு நீங்க அதை வந்து ஒரு பாயிண்டா வச்சுக்கோங்க.
அவங்க சிஎம் ஆகலையா?
நீங்க நீங்க வந்து அது எல்லாமே எழுதி வச்சு படிக்கணும் இல்லை. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா
ஜெயலலிதா அம்மா அன்னைக்கு பாயிண்டா பேசியிருக்காங்க, என்னைக்கு அவங்களா பேசியிருக்காங்க?
இல்லை அதெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறாங்க.
அப்படியே படிக்கிறது சார்.
அல்ல அப்ப அவங்க எழுதிலாம் நிறைய பேர் எழுதி கொடுக்குறாங்க, படிக்கிறாங்க, ஓகே. நான் அதை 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 மட்டும் வச்சு நான் வந்து நான் நல்ல பொலிட்டிஷியன் அப்படிலாம் சொல்ல வரலங்க. ஒரு பொலிட்டிஷியன் அப்படின்னா நீங்க மக்களுக்கு வேண்டிய விஷயங்களை டைரக்டரா எல்லா விஷயத்துக்கும் வரணும்.
ம்.
நீங்க ஆணவ படுகொலைக்கு வந்தீங்களா? கவினோட இதுக்கு வந்தீங்களா?
ம்.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களா? நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் வந்து வந்தீங்களா? ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் வந்து குரல் கொடுக்குறீங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டைம் பொலிட்டிஷியன்னா எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் வந்து வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் எல்லா விஷயங்களுமே வந்து எடுத்து பேசணும். அந்த பக்கம் மத்தியில் வந்து பாசிசம், இந்த பக்கம் பாய்சன், ஏன் நிறைய கட்சிகள் இருக்குல்ல, எல்லா கட்சிகளையும் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. பட் அவர் ரெண்டாவது ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு பார்த்தீங்களா அரியலூரில், அது வந்து அது எழுதி வச்சு படித்தா கூட அதில் கொஞ்சம் ஒரு ஒரு அரசியல் இருந்துச்சு. அவர் வந்து இவங்க இதை பண்ணலை, தேர்தல் அறிக்கையில் ஐநூற்றி அஞ்சு கொடுத்தாங்க, இதை செய்யலை, அப்போ நான் வந்தால் நான் இதை செய்வேன் அப்படிங்கிறத கொஞ்சம் டச் பண்ணி வர்றாரு. இப்போ தான் டச் பண்ணி வர்றாரு அவர், புரியுதுங்களா? அவர் நான் என்ன சொல்கிறேன்னா, திரு ரஜினி சார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திரு சோ அவர்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அப்போ ரஜினி சார்கிட்ட சோ சொன்னாராம், உனக்கு விசுவாசமாக அஞ்சு பேர் இருக்காங்களான்னாராம். அப்போ ரஜினி சார் சொன்னாலாம், இல்லை எனக்கு ரெண்டு பேர் தான் விசுவாசமாக இருக்காங்க, அப்போ கட்சி ஆரம்பிக்காத அப்படின்னு சோ சார் சொன்னாராம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, விசுவாசம் அரசியல்ல முக்கியம். இப்போ நாங்கள் ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம்னா எங்களுக்கு விசுவாசம் இருக்கு. திரு கேப்டன் அவர்கள்ட்ட நாங்கள் விசுவாசமாக இருக்கோம். ஸோ இவர் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இவருடைய தொண்டர்களே இவர்களோட விசுவாசமா இருப்பாங்களா அப்படிங்கிறத இவர் ஐடென்டிஃபை பண்றதுக்கே காலம் எடுக்கும். முக்கியமாக அரசியல்ல விசுவாசம் முக்கியம், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் முக்கியம்.
விஜய்ன்ற ஒற்றை முகம் போதாதா?
போதாது,
தனி மனிதனா சுமக்கிறார் சார் கட்சியை.
அதுதான் சொல்றேன். அது அது போ இப்போ எடுத்த உடனே அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியுமாங்கிறது ஆயிரத்தெட்டு மில்லியன் கொஸ்டின் மார்க்.
ம்.
நீங்க இந்த அமைப்பை நீங்க ஒருங்கிணைக்கிறதுக்கே ஒரு தேர்தல் வரும் வேணும். இப்போ எடுத்த உடனே நம்ம வந்து அவர் வந்து கீழே வரைக்கும் ரூட் லெவல் வரைக்கும் நம்ம வந்து ஆள் இருக்காங்களாங்கிறது நமக்கு இன்னும் தெரியாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பூத்து முகவர்கள் இருப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. இன்னைக்கு திமுகவில் அண்ணா திமுகவில் அவங்க ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா, பூத்து முகவர்கள் கரெக்டாக இருப்பாங்க, அவனு கரெக்டாக செய்வாங்க, அவங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக செய்வாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி மத்தியில் ஆளுங்கட்சியே அவங்களே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இப்போ தான் நாற்பத்தஞ்சாயிரம் பூத்து முகவர்களை போட்டிருக்கோம், இன்னும் எங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ வந்து தேமுதிக எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ தேமுதிகவில் நாங்கள் வந்து இப்போ அஞ்சு பேரை போடணுங்கன்னா அஞ்சு பேர் இல்லைங்கிறாங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இல்லைங்கிறாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம வந்து இருபது வருஷ கட்சி. ஸோ அந்த பூத்து முகவர்கள் வந்து ஒரு அரசியல் அமைப்புக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அதெல்லாம் இல்லாம நான் வந்து எடுத்த உடனே சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னா எப்படி முடியும்? அதை திரு விஜய் சாரே சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் சொல்றாங்க அவர் வந்து இவ்வளவு காலம் ஆயிப்போச்சு சிஎம் ஆறதுக்கு, இவர் இவரு காலம் இவ்வளவு காலம் ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லி மதுரை மாநாட்டிலே அவர் பேசினார். ஏன் வந்து நம்ம வந்து சிஎம் ஆக முடியாதா அப்படின்னு. இல்லை, நான் என்ன கேட்குறேன், திரு கலைஞர் அவர்கள் நாற்பத்தி ஒன்பதுல இருந்து டிராவல் பண்றாரு, அறுபத்தி ஒன்பதுல தான் அவர் சிஎம் ஆகிறாரு, இருபது வருஷம் ஆச்சு அவருக்கு. திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாரு, அப்புறம் திமுகல இருந்தாரு, இருபத்தி ஏழு வருஷம் அவர் டிராவல் பண்ணாரு ஒரு கட்சியில, ஒரு இயக்கத்துல. அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சது அக்டோபர் பதினெட்டு பத்தாம் தேதி ஆரம்பிச்சாரு. பதினெட்டாம் தேதி அதிகாரப்பூர்வமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் பேரை வச்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினெட்டுல. அவர் ஆட்சியை பிடிச்சது நைன்டீன் செவன்டி செவன் ஜூன் முப்பதாம் தேதி. அவருக்கு அந்த அஞ்சு வருஷ காலம் ஆயிப்போச்சு. அவருடைய அனுபவம் இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு வருஷம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எயிட்டி ஒன்ல உள்ள வர்றாங்க, எயிட்டி டூல பதவி கொடுக்குறாங்க, எயிட்டி ஃபோர்ல எம்பி ஆகுறாங்க, மேல்சபை எம்பி ஆகுறாங்க. அவங்க ஆட்சியை பிடிச்சது நைன்டி ஒன்ல, கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு அந்த பிரீத்திங் டைம் ஆகுறதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகுது.
அப்ப அரசியல் சூழ்நிலையும் வேலை இல்ல, வலிமையான தலைவர்கள் இருந்தாங்க களத்துல.
ஸோ அது இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்ட், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்கள் எப்படி இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம மக்கள் வந்து இது வந்து டில்லி மாதிரி கிடையாது, சின்ன ஒரு ஸ்டேட்டு, அறுபது எம்எல்ஏக்கள் இருக்கிற ஸ்டேட்டு அப்படிலாம் கிடையாது. நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. நம்ம மக்கள் மைண்ட் செட் ஆயிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு சிம்பிள்ல பக்காவா மைண்ட் செட் ஆயிருக்கிறாங்க. எடுத்த உடனே உங்களுக்கு ரெட்டை இலை தான் போவாங்க, எடுத்த உடனே உங்களுக்கு உதயசூரியன் தான் போவாங்க. புரியுதுங்களா? இப்ப நீங்க உங்க அவர் அவர் கூட சொன்னார், அழகா சொன்னாரு, இவர் வந்து இப்பதானங்க கட்சி பேரை அறிவிச்சிருக்கிறாரு, இவர் ஒரு கூட்டத்தை போட்டும் பார்க்கலாம், இவர் ஒரு மாநாடை போட்டும் பார்க்கலாம், அப்புறம் மக்களை சந்திக்கலாம் பார்க்கலாம், அப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்லாம் எல்லாருமே என்னை பேசுறாங்கன்னா, பட் நம்ம மக்கள் மைண்ட் செட் என்னன்னு நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? நம்ம மக்கள் வந்து நம்ம கிட்டத்தட்ட திமுக உதயசூரியனா எத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெட்டையிலேயே எழுபத்தி ரெண்டுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், எழுபத்தி ரெண்டுல இருந்து இன்ன இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க உங்க சின்னத்தை இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணல, அந்த சின்னம் வரணும். அந்த சின்னத்தை நீங்க சினிமா கவர்ச்சியை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு, உடனே பிடிக்க முடியும் அப்படின்னா எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் சொல்றது வந்து கொஞ்சம் காலம் எடுக்கும் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
பிடிக்கலாம், கொஞ்சம் காலம் எடுக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம், ம், ம். விஜய்க்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்ப அதெல்லாம் தெளிவுபடுத்திட்டார்ல.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நீங்க வந்து பாஜகன்னு சொல்றீங்க, இப்போ நான் கூட சொல்லுவேன், திரு ஸ்டாலின் கூட சொல்லியிருக்கலாம்.
இருக்கலாம், மேபி எதுவானாலும் நடக்கலாம் அரசியல்ல.
ம்.
புரியுதுங்களா? அது வந்து சொல்றது அப்ப வந்து பிஜேபியை திட்டினதுனால அவங்க வந்து பிஜேபிக்கு ஃபேவரா வந்து பண்ண மாட்டாருன்னு தெரியுமா? அரசியல்லையும் சினிமாலையும் எது வேணாலும் நடக்கலாம். அது நம்ம உள்ளார்ந்து நம்ம போன பின்னாடி என்ன நடக்குங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அது யார் ஆரம்பிக்க சொன்னா, எதுக்கு ஆரம்பிக்க சொன்னாங்கிறது நமக்கு தெரியாது. நீங்க இப்போ இங்க இருக்கிறீங்க சார், இன்னொரு இடத்துக்கு போறீங்க சார், உங்க சம்பளம் இவ்வளோ சார், இன்னொரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு சம்பளம் அதிகமாக வருது சார். அப்போ நீங்க இதை விட்டு போறீங்க, ரைட்டு, லாஜிக் கரெக்டு. உங்க சம்பளம் நீங்க தான் சொல்லிக்கிறீங்க இரநூறு கோடி அப்படின்னு. நான் இரநூறு கோடியை விட்டுட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இந்த இரநூறு கோடியை விட்டுட்டு வர்றீங்கன்னா என்ன காரணம்? அது கொஸ்டின் மார்க் இருக்குல்ல. அது பின்னாடி என்ன நடக்குது, ஏது வந்தது, எது போச்சு அப்படின்னு நமக்கு தெரியாதுல்ல. புரியுதுங்களா? ஸோ அது ஏதோ பல காரணங்கள் இருக்கலாம். பட் இவர் சஸ்டைன் ஆவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். இவர் நிற்கிற தொகுதியில் இவர் ஜெயிப்பாரா, இல்லை ஜெயிக்க விடுவாங்களா? திமுகவும் அண்ணா திமுகவும் சார், திமுகவும் அண்ணா திமுகவும் எதுல கூட்டணி இருக்காங்களோ இல்லையோ, நம்மளை மீறி இன்னொரு சக்தி வரக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. அதில் உதாரணம் நம்முடைய கேப்டனே நம்ம எடுத்துக்கிடலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எதுல கூட்டணி இருக்காங்களோ இல்லையோ, இதுல இன்னொரு கட்சி வளர்றதுக்கோ வர்றதுக்கோ அவங்க விட மாட்டாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு மக்கள் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து சாலிடா சொல்லலாம் விஜய் வந்துருவார் அப்படின்னு. இன்னைக்கு மக்களே கரப்டட் ஆயிட்டானே. இவ்வளவு நாள் நம்ம பொலிட்டிஷியனை மட்டும் தானே கரப்டடா பார்த்தோம், இன்னைக்கு மக்களே கரப்டட் ஆயிட்டாங்களே. அப்ப எப்படி நம்ம வந்து சாலிடா சொல்ல முடியும்? சார், திரு விஜயகாந்த் வந்ததுனால ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் வந்தது சார். அதுக்கு முன்னாடி ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் வந்ததா? இன்னைக்கு திரு விஜய் வந்ததுனால ஓட்டுக்கு ஆயிரம் ஆகலாம், ரெண்டாயிரம் ஆகலாம்,
ம்.
நடக்கும். ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் பணம் கொடுக்காம வந்து விட்டுருவாங்களா? நீங்க நீங்க நிக்கிற தொகுதியிலே உங்களுக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி செலவு பண்ணுவாங்களே, நீங்க செலவு பண்ணுவீங்களா? அப்போ உங்களை ஜெயிக்க விடுவாங்களா? ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் உங்களை ஜெயிக்க விடுவாங்களா? திரு விஜயகாந்த் நின்னாரு வந்து நம்ம பாத்தீங்கன்னா விருத்தாச்சலத்துல நின்னாரு, நின்று ஜெயிச்சார்ல. நின்று ஜெயிச்சு பதிமூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கி பதினா அறுபத்தி நாலாயிரத்தி சொச்சம் ஓட்டு வாங்கி டிஃபரன்ஸ் பதிமூணாயிரத்தி சொச்சம் ஓட்டு ஜெயிச்சார. மூணு விஜயகாந்துங்கிற பேர்ல கேண்டிடேட் விட்டாங்களே, அதுவும் பாமக கோட்டைன்னு சொன்ன இடத்துல போய் மாம்பழத்தோட கொட்டையை நசுக்கிட்டாரா? எல்லாருமே விஜயகாந்த் மாதிரி ஆயிர முடியுமா சார்? அவர் ரூட் லெவல் எங்க இருந்து போட்டார் சார்? அவர் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி அவர் ரூட் லெவல் போடல, மக்களுக்காக செஞ்சார்ல, ஆரம்பத்துல இருந்தே செஞ்சாரு. அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் பானன் பிராட்லேயே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தானே செய்ய ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
ஏன் நீங்க நைன்டி டூல நீங்க வந்தீங்கல்ல சினிமாவில, ஏன் நைன்டி டூல இருந்து நீங்க ஆரம்பிச்சிருக்க வேண்டியது தானே? நீங்க அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க. பத்து வருஷம் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க அரசியலுக்கு வந்து நைன்டி டூல வந்துட்டீங்களே.
கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு நீங்க அரசியலுக்கு வந்து, முப்பத்தி ரெண்டு வருஷம் மேலே ஆகிப்போச்சு இல்லை? நீங்க பதினஞ்சு வருஷம், அந்த பதினஞ்சு வருஷம் ஏன் அந்த பதினாறு பதினேழு வருஷம் ஏன் செய்யல? இந்த மக்கள் என்ன அவ்வளவு தெரியாமலையா இருக்காங்க சார்? அப்படி ஒரு போட்டோவை வச்சுக்கிட்டு சோறை போட்டுட்டு இருக்கீங்க, என்னங்க அது அசிங்கமா இல்லை? சோறு போடுறது கூட உங்க போட்டோ தேவையா? நீங்க செய்யறதுங்கிறது மீடியால தெரியணுமா? போட்டோவை வச்சுக்கிட்டு விஜய் சார் போட்டோவை வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறீங்க, அது அசிங்கமா இல்லை? கேட்டா சொல்லுவாங்க அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, நாங்க இதுல போட்டோ வைக்கிறது என்ன தப்புங்கிறீங்க. அதை செய்யாதங்கிறீங்க. நீங்க வித்தியாசமான பாலிட்டிஷியன் அரசியல்வாதின்னு சொல்றீங்கல்ல, செய்யுங்க, அதெல்லாம் காட்டுங்க, உதாரணமா இருங்க. இல்ல நான் நீங்க சார்ந்த சினிமாவுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? தான் சார்ந்த சினிமாவுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? மக்களுக்கு நீங்க நான் செஞ்சிருவேன்னு சொல்றீங்க, என்ன என்ன செஞ்சீங்க நீங்க? எனக்கு தெரிஞ்சு அவர் கட்சி ஆரம்பிச்சு மூணு தடவை தான் வந்து ஒன்று பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்தார், இன்னொன்று வந்து இந்த அஜித்குமாரோடைய இதுக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டார், மூணாவது எல்லாருக்கும் பிடித்தமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர்னு ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு புக்கு வெளியீட்டு விழாக்கு வந்தார். கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து மூணு நிகழ்ச்சி தான் பண்ணார். மூணு விஷயத்துக்கு தான் நீங்கள் வெளியில வந்தீங்க. கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவு பிரச்சனைக்கு ஏன் நீங்க வரல? ஏன் அப்போல்லாம் ரோட்டுக்கு ஏன் வரல? இப்போ மட்டும் நீங்க மக்களை சந்திக்க வர்றவங்க அன்னைக்கு ஏன் நீங்க சந்திக்க வரல? கேட்டா நான் வந்து முழு நேரம் அரசியல்வாதி ஆகலை, நான் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் நான் சினிமா நடிகர் தான் அப்படின்னு காரணம் சொல்லுவாங்க. ஜனநாயகன் இன்னும் முடியல. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாத்துக்கும் வரணும். சும்மா அந்த கெஸ்ட் ரோல் மாதிரி அப்பப்போ வந்துட்டு போற மாதிரி கிடையாது அரசியல். இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நாள் இருக்கணும், எல்லா நாளும் இருக்கணும், எல்லா நேரமும் இருக்கணுங்க. மக்கள் வந்து என்ன சாதாரணமாக உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க நடிகர் அது வேற விஷயம், கரிஷ்மா இருக்கு ஒத்துக்கிறோம். திரு எடப்பாடி அவர்களுக்கு இல்லாத கரிஷ்மா, திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத கரிஷ்மா, திரு உதயநிதிக்கு இல்லாத கரிஷ்மா எல்லாம் விட உங்களுக்கு அதிகமா இருக்கு. பட் அந்த கரிஷ்மா ஒன்னே அரசியல்ல வந்து வர முடியும் அப்படிங்கிறதுக்கு முடியுமா? ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் விட்டுருவாங்களா? ஸோ டேக் டைம், வயசு இருக்கு அவருக்கு, எடுக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி அப்படிங்கிறதுக்கெல்லாம் மாறும் அப்படின்னா மாற முடியாது. ஏன்னா ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் அதை விடாது. அதுக்கு உதாரணமே நான் சொல்லிட்டேன் திரு விஜயகாந்த் அவர்கள். ஸோ பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் மார்ஷல் அவர்களே. மீண்டும் நாம் சந்திப்போம். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். நன்றி, வணக்கம்.